ஏட்டி சரோசா பயப்படாத டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீடு பார்த்துக்கலாம்.
எங்களால எங்க அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம். ஏன்டா காதலிச்சு கல்யாணம் பண்ணமோன்னு இருக்கு.
இப்படிலாம் பேசினா உனக்கு பிடிக்கும் கிறுக்கு. முதல்ல எந்திரி எந்திரிட்டி என் மேல இருந்து.
என்ன சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்துட்டு இருந்தா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்குமே படுத்திருந்தேன். அதுக்குள்ளவே எந்திரி எந்திரின்னு நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறியே.
பின்ன என்ன, எதுவா இருந்தாலும் லவ் பண்றதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும். அதை விட்டுவிட்டு லவ்வும் பண்ணிக்கிட்டீங்க, கல்யாணமும் கட்டிக்கிட்டீங்க. இப்போ எங்களால எங்க அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னா எனக்கு கடுப்பாகுமா ஆகாதா? காதலிக்கிறது முக்கியம் இல்லை, கல்யாணம் கட்டுறதும் முக்கியம் இல்லை. கடைசி வரைக்கும் சந்தோஷமா எல்லாரும் பாக்குற மாதிரி நல்லபடியா வாழ்ந்து காட்டணும். அது அப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து காட்டு. உன்னைய பெத்தவங்களே சல்யூட் அடிப்பாங்க. பெத்தவங்க காதலிச்சு கல்யாணம் கட்டா பயப்படுறதுக்கு காரணமே என்ன தெரியுமா? கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அப்புறம் இந்த வாழ்க்கை சலிச்சு போச்சுன்னு சொல்லி விட்டுட்டு பிரிஞ்சு வந்துருவாங்க. அதனாலத்தையும் பெத்தவங்க பயப்படுறாங்க. அதனாலதான் காதல் கல்யாணம்னு சொன்னாலே எதிர்க்கிறாங்க. மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. நீ எல்லாரும் பாக்குற மாதிரி சந்தோஷமா வாழ்ந்து காட்டு. அவங்க அப்புறம் பாரு, உன்னைய பார்த்து சல்யூட் அடிச்சு உன்னை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. நம்மளா தேடி இருந்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை தேடி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனசார சந்தோஷப்படுற அளவுக்கு நீங்க நல்லபடியா வாழ்ந்து காட்டணும். அது உங்க கையில தான் கிடக்கு. அதை விட்டுவிட்டு இப்படி உக்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கா. ஆளி மூஞ்சியும் பாரு.
கண்டிப்பா நாங்க எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி வாழ்ந்து காட்டுவோம்.
பாப்போம்.
ஏடி சரோசா, வாடி வெளிய. ஐயோ, என்ன அம்மா குரல் மாதிரி கேக்கு? போச்சு போச்சு, உண்மையிலே நேத்து சொன்ன மாதிரி அவங்க அடிக்கிறதுக்கு ஆளெல்லாம் கூட்டிட்டு வந்துறாங்க போலயே.
அடி பாவி சரோஜா, என்னடி இப்படி சொல்ற? உங்க அம்மா அப்பா உண்மையில அவ்வளவு பெரிய ரவுடியா என்ன? சொன்ன மாதிரி அடியாளு கூட்டிட்டு வந்துட்டாங்களோ?
அவங்க கேடியோ இல்ல பெரிய ரவுடியோ பார்க்க தானே பாரு நீ.
அடி பாவி, இப்படி யாரும் இல்லாம ஒத்தையில வந்து மாத்திக்கிட்டுமே, இப்ப என்ன செய்யறது? ஆமா, பச்சைக்கிளி எங்க போயிருக்கா?
பச்சைக்கிளி பக்கத்துலதான் எங்கேயோ போயிட்டு வரேன்னு போனா.
அட கடவுளே, அந்த பச்சைக்கிளி எல்லாத்தையும் பார்த்துப்பான்னு நினைச்சு நான் தைரியமா இருந்தேன். இப்ப என்னடான்னா அவ இல்லாத நேரத்துல உங்க அம்மா எத்தனை பேர் ஆளை கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியலையே. வெளியே எத்தனை பேரோட இருக்கிறாங்கன்னு தெரியல, போறதுக்கே பயமா கிடக்கே.
அடியே சரோசா, வாடி வெளிய.
சரோஜா சரோஜான்னு உன்னைய தான் சத்தம் கொடுத்துறாங்க. ஆமா, உன் புருஷன் எங்க இருக்காரு?
அந்த மனுஷன் உள்ளதான் கிடக்காரு.
பேசாம அவரை வெளியே அனுப்பி அங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்க சொல்லுவோமா?
ஏட்டே வானாண்டி சின்ன பொண்ணு, அவரு ரொம்ப சாஃப்டானவர், சத்தமா கூட பேச மாட்டாரு. தயவு செஞ்சு அவர் மட்டும் அனுப்ப வேண்டாம். ஏற்கனவே எங்க அப்பா அம்மா அவர் மேல கொலை வரையில கிடக்காங்க. இப்ப அவர் வெளியே போனா கண்டிப்பா கொன்னே போட்டுருவாரு.
ஆ ஆ நல்ல உஷாரா தான் கிடக்க. உனக்கும் உன் புருஷனுக்கும் எதுவும் ஆகக்கூடாது, உள்ளேயே இருக்கும்னு சொல்ற, அப்படித்தானே?
ஏட்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
சரி சரி அழுவாத, இந்த பிரச்சனையை நான் தான் போய் தீர்க்கணும் போல இருக்கு. வேற வழி நானே போய் அவங்கள முதல்ல சமாதானப்படுத்தி பாக்குறேன். அதுக்கப்புறமா நீங்க வந்தா போதும். எதுக்கும் என் புருஷனுக்கு போனை போட்டு வர சொல்லுறேன். இப்படி ரெண்டு பொம்பளைங்க நாம தனியா மாட்டிக்கிட்டோம்ல, அவர் வந்திருந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனையை பொறுப்பா சமாளிப்பாரு.
சரி சரி, சீக்கிரம் போன போட்டுவிட்டு வெளியே போய் பாருடி.
போறேன் போறேன். நியாயப்படி பார்த்தா நான் தான் அழுவணும். உங்க அம்மா அங்க எத்தனை அடி அழு கூட்டிக்கிட்டு அருவாளம் கம்மியுமா வந்திருக்காங்கன்னு தெரியல. நீ உட்காந்து அழுதுட்டு கிடக்க. இதுல உனக்கு கொஞ்சம் ஓவர் தான். அழுவாம உள்ளே இரு. நான் போய் அவங்கள முடிஞ்ச அளவுக்கு சமாதானம் பண்ணி பாக்குறேன். புரிஞ்சிச்சா?
சரிடி.
என்னது இது, அடி ஆளை கூட்டிக்கிட்டு 1000 பேரோட வரேன்னு சொல்லிச்சு போச்சு இந்த அம்மா. இப்போ என்னடா ஒரே ஒரு ஆள் தான் கிடக்கு. சரி போய் பார்ப்போம்.
ஏடி என்னடி உன்னைய வெளியே அனுப்பிச்சிட்டு அவ உள்ளே உட்காந்துட்டு இருக்காளோ? கூப்பிடுறி, அவங்க அப்பா வந்திருக்காங்கன்னு சொல்லிடி அவகிட்ட.
ஆண்டி அவசரப்படாதீங்க, கொஞ்சம் அமைதி இருங்க. கண்டிப்பா அவளை நான் கூப்பிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நீங்க சும்மா சும்மா அவகிட்ட ஏன் சண்டை போட்டுட்டே கிடக்கீங்க?
அடியாய், நான் சண்டை போடுறேனா இல்ல சமாதானம் பண்ணணும், அது உனக்கு தேவையில்லாத விஷயம். கூப்பிடுறி அவள.
ஏதோ அவங்க ஆசைப்பட்டாங்க கல்யாணம் கட்டிக்கிட்டாங்க. அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய மானக்கேடு கஷ்டக்கேடுன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களால அதை மன்னிச்சு ஏத்துக்க முடியாதியா? உங்க மனசுக்கு கஷ்டமாத்தே இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு எப்படியாவது மன்னிச்சு அவங்கள விட்டுடலாம்ல. அதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து சண்டை போட்டுட்டே இருந்தா என்ன அர்த்தம் ஆண்டி?
ஏம்மா, அந்த மன்னிப்பு மண்ணாங்கட்டி எல்லாம் எங்களுக்கும் தெரியும். மறுபடியும் நீ அவளை கூப்பிடு.
அடியாய், இப்ப நீ அவளை கூப்பிடுறியா இல்ல நானே உள்ள போய் அவ குடுமியை புடிச்சுக்கிட்டு இழுத்துட்டு வரட்டுமா?
இங்க பாருங்க ஆண்டி, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
சரோஜா!
கேட்டு சரோஜா, உன்னை யார்கிட்ட இங்க வர சொன்னா? நான் பேசி முடிச்சிட்டு கூப்பிடுறேன், அதுக்கப்புறம் நீ வான்னு சொன்னல. அவசரப்பட்டு இப்படி வந்து நிக்க.
சிஸ்டர், நான் தான் அவளை கூட்டிட்டு வந்தேன். எங்களை காப்பாத்து போய் உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் சொல்லுங்க. நீங்க அமைதியா இருங்க. நாங்க தானே காதலிச்சு கல்யாணம் பண்ணோம். அப்ப இந்த பிரச்சனையை நாங்க தான் பார்க்கணும். அம்மாடி சரோஜா, நீயா இது?
எப்பா என்னைய மன்னிச்சிடுங்க. உங்க முகத்தை பார்த்து பேசுற அளவு கூட எனக்கு தைரியம் இல்ல. இப்படி உங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. என்னைய மன்னிச்சிடுங்கப்பா. அடியாய் இங்க வாடி.
என்னத்த?
அப்பா ஆத்தா மவனே அந்த பிரச்சனையெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க. அவங்களுக்கு மத்தியில மத்தியஸ்தம் பண்றதுக்கு நீ யாருடி? மறுபடியும் இங்க இரு. அவங்க என்னென்ன பேசிட்டு போறாங்க, உனக்கு என்ன அங்க வேலை? ஆளை மூஞ்சியும் பாரு.
ஊரா பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவாங்க. ஆனா நான் உனக்கு என்னென்னமோ வாங்கி ஊட்டி விட்டு பார்த்தேன். அப்ப கூட நீ ஒரு இன்ச்சு கூட வளரவே இல்லை. ஆள் வளரலனாலும் அறிவு வளர்ந்துருக்கும்னு நினைச்சேன். இந்த அப்ப மேல உனக்கு அளவு கடந்த பாசம் இருக்கும்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது அதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்புன்னு. உங்க அம்மா உனக்கு நான் ஓவரா செல்லம் கொடுக்குறேன்னு சொன்னப்பெல்லாம் நான் நம்பவே இல்லை. அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி எங்களெல்லாம் தலை குனிஞ்சு வச்சுக்கிட்டு இப்படி நீ வேற ஒரு தருதலையோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிக்கிறியாமா? இது உனக்கே நியாயமா சொல்லு.
எப்பா, நான் காதலிச்ச விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம் எனக்கு வேற ஒருத்தரோட கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் இந்த முடிவு நான் எடுத்துட்டேன். என்னைய மன்னிச்சிடுங்க. நான் வாழ்ந்த ஜேம்ஸோட தான் வாழ்வேன். நான் வர மாட்டேன் உங்களோட.
என்னங்க அவகிட்ட என்ன பேச்சு வார்த்தை பேசிட்டு கிடக்கீங்க? கணத்திலே பலர் பலர்னு ரெண்டு அடி போட்டு அவ கழுத்துல இருக்க தாலி அறுத்து போட்டுட்டு ஆளை கூட்டிட்டு வரீங்களா? அங்க போய் உட்காந்து அழுதுட்டு கிடக்கீங்க.
உன் அப்பங்காரன் சோறு தண்ணி இல்லாம செத்தா கூட உனக்கு பரவாயில்ல, நீ இந்த செத்த பையனோட தான் வாழ்வன்னு சொல்ற, அப்படி தன்னுமா?
எப்பா அப்படிலாம் சொல்லாதீங்க, இவர் ரொம்ப நல்லவர், என்னை கண்டிப்பா நல்லா பாத்துக்கிடுவாரு.
ஆமாங்க அங்கிள், உங்க பொண்ணை நீங்க பாத்துக்கிறத விட நாங்க நல்லாவே பாத்துப்பேன், தயவு செஞ்சு நம்புங்க. ஆயமுடா, இப்ப நல்லா தான் பேசுவீங்க, கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் தான் ஆள் மாறி போயிடுவீங்க. நல்லா இருந்த என் அவளை மயக்கி அவன் மனசை மாத்தி இப்போ எங்களுக்கு எதிராக நிக்க வச்சுட்டல. பொம்பளை புள்ள மயக்கிறதுக்குன்னே மாடல் மாடல துணி ஊத்திக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா அலைஞ்சிட்டு கிடக்கீங்க. உங்களெல்லாம் பெத்து வளர்த்தாங்க பாரு, அவங்களே சொல்லணும்.
என்னங்க அவகிட்ட என்ன பேச்சுவார்த்தை நடத்திட்டு கிடக்கீங்க? அவளை தூக்கி போட்டு சூற ஆடுறதை விட்டுவிட்டு அவகிட்ட போய் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிட்டு கிடக்கீங்க.
இங்க பாருமா சரோஜா, அப்பா நான் சொல்லுறேன், உனக்கு இந்த அப்பா முக்கியமா இல்லையா? ஒழுங்கா அப்பா கூட வழிய வர வழிய பாரு.
முடியாதுப்பா, நான் முடியவே முடியாது. என் முடிவு ஒண்ணுதான், நான் உங்களோட வர முடியவே முடியாது. நான் ஜேம்ஸோட தான் வாழ்வேன், அவ்வளோதான் என் முடிவு.
அப்போ இத்தனை வருஷமும் உன்னைய கஷ்டப்பட்டு வளர்த்தே உன் அப்பா அம்மா உன் கணக்கு தெரியல, நேத்துக்கு வந்தவனே உன் கண்ணுக்கு தெரியறானோ, அவன் தான் உனக்கு முக்கியமா போயிட்டான். இங்க பாரு, இப்போ உனக்கு எல்லாம் நல்லா தான் தெரியும். ஆனா கொஞ்ச நாள்லயே அவன் உன்னைய கை கழுவிட்டு போக தான் போறான். நீ யாரும் இல்லாம அனாதையா நடு ரோட்ல நிக்கதான் போற. அப்பதான் இந்த பெத்தவங்களோட அருமை உனக்கு என்னன்னு தெரியும். அன்னைக்கு நீ வந்தா நான் உன்னை என்னைக்கும் ஏத்துக்க மாட்டேன் பாத்துக்க.
அப்படி ஒரு நிலைமை எனக்கு என்னைக்கும் வராதுப்பா. அப்படியே வந்தாலும் உங்களோட நான் வந்து நிக்க மாட்டேன், போதுமா? எவ்வளவு நெஞ்செழுத்து இருந்தா இவ எப்படி பேசுற பாருங்க இவளெல்லாம்.
ஐயா ஒரு நிமிஷம்.
ஐயோ, இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இவர் எதுக்கு இவங்களுக்கு மதிசம் பண்றதுக்கு போறாருன்னு தெரியல. என்னங்க கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதி இருங்க. இது அவங்க வீட்டு பிரச்சனை, அவங்க பாத்துக்குவாங்க. இதுல நீங்க எதுக்கு அங்க போறீங்க?
எட்டி நீ அமைதியா இரு. இங்க பாருங்க சார், என்னடா யாரும் தெரியாத ஒரு ஆள் இப்படி பேசுறாங்களேன்னு நினைச்சுக்காதீங்க. ஆரம்பத்துல என் மவனும் என் மருமவனும் காதலிச்சு கல்யாணம் கட்டிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு. நானும் உங்களை மாதிரியே சண்டை போட்டு வீராப்பா பேசினேன். என் பொண்டாட்டி அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு கூட வெளியே அனுப்பிச்சிட்டா. ஆனா இப்ப பாருங்க, அவங்க ரெண்டு பேரையும் நாங்க ஏத்துக்கிட்டு இப்ப எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கோம். அவங்களும் எந்த சண்டை சச்சரவும் எதுவும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாங்களா ஒரு தேடி இருந்தா கூட இப்படி ஒரு பொண்ணை நாங்க மருமகளை பாத்துருக்க முடியாது. இப்படி ஒரு மகாலட்சுமி எங்க வீட்டுக்கு வந்திருக்க மாட்டா. அந்த அளவுக்கு ரொம்ப தங்கமான பொண்ணு அவ.
தங்கம்மா சரியான தகரம். இந்த மனுஷனுக்கு அதெல்லாம் எங்க புரிய போகுது?
நாங்க அன்னைக்கு அவசரப்பட்டு என்னென்னமோ ஆத்திரத்துல திட்டி போட்டோம், இவங்களை அடிச்சு வெளியே அனுப்பிவிட்டோம். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இன்னைக்கு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அந்த மாதிரி பிள்ளைங்க தப்பு செய்யதான் செய்வாங்க. நாம தான் மன்னிச்சு அவங்கள ஏத்துக்கணும். அவசரப்பட்டு கோபத்துல வார்த்தையை விடாதீங்க. என்னதான் அவங்க மேல கோபமா இருந்தாலும் நாளைக்கு அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய நாம தூக்கி கொஞ்சம் தானே போறோம். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கிங்க. அவசரப்பட்டு நீங்க என்னென்னமோ சொல்லி அவங்க மனசும் கஷ்டப்படுத்தி உங்க மனசும் கஷ்டப்படுத்தி எதுக்கு இந்த வேண்டாத வேலைலாம்?
யோ வாயை மூடிட்டு போயா இங்க இருந்து. குழந்தைய தூக்கி கொஞ்சணுமா? இவங்க ரெண்டு பேரையும் கொல்லாம விட மாட்டோம். இதுல வேற குழந்தை வேற தூக்கி கொஞ்சணுமா? ஆளே அவனையும் பாரு, போயா இங்க இருந்து.
ஏ கிழவி, யாரை பார்த்து வாயா போயான்னு சொல்லிட்டு இருக்க? அவரு என் மாமனாரு, அவரே மரியாதை இல்லாம பேசினேன், அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
வாடி வா, உன்னைய தான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டு கிடைக்கேன். அவ பாட்டுக்கு ஊர்ல செவனேன்னு கிடந்தா, அவளுக்கு போன போட்டு வர வச்சுவிட்டு இப்ப வேற ஒரு பையனோட ஜோடி சேர்த்து வச்சிருக்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? உன்னைய பொழந்து கட்டாம விடக்கூடாதுடி. எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தானே டி. உன்னைய
ஏம்மா
சின்ன பொண்ணு,
அட்ரா சக்க, அடி அடி, இன்னும் 4 அடி சேர்த்து அடி. என்னால தான் அவளால அடிக்க முடியல, நீயாச்சும் அடி, நல்லா அடி வாங்கட்டும். அவ அடங்க மாட்டா அப்ப கூட.
என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டிய என் கண்ணு முன்னாடியே அடிப்பீங்க உங்களை?
அடே சின்ராசே,
என்னம்மா?
என்னடா உன் பொண்டாட்டி அடிச்ச உடனே அப்படியே ரோசை பொத்துக்கிட்டு வருதோ? அவ பண்ண கொழுப்பால தானே இவ்வளவு பிரச்சனை குழப்பெல்லாம் வந்திருக்கு. அந்த பொம்பளை 2 அடி கொடுத்ததுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அமைதியா இரு.
எம்மா, அதுக்குன்னு அவங்க இத்தனை பேர் முன்னாடி எப்படி கை நீட்டி அடிக்கலாம்?
முதல்ல கேள்வி கேட்கணும்னா உன் பொண்டாட்டி தான் கேட்கணும். அந்த பொண்ணு ஊர்ல கிடந்தால அவளை எதுக்குடா போன போட்டு நம்ம வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டது சொல்லு? வர வச்சு ஊர்ல இருந்து வர வச்சு நம்ம வீட்டு உள்ள 9 நாள் உள்ள உட்கார வச்சு இப்ப பாரு அவ யாரோ ஒரு பையனோட ஊரை விட்டு ஓடி போயிட்டா. இது அத்தனைக்கு காரணம் உன் பொண்டாட்டி தானே. அப்போ உன் பொண்டாட்டி தான் பொழக்கணும். அந்த பொம்பளை சரியா தான் செஞ்சிருக்கு. நான் எப்படி பார்த்தா நானே இதை செஞ்சிருக்கணும், அந்த பொம்பளை செய்து அவ்வளோதான் வித்தியாசம். அமைதியா இருந்துரு.
இங்க பாருங்க, நான் செஞ்சது தப்பு தானே இல்லைன்னு சொல்லல. நான் ஒரு காரணத்துக்காண்டி தான் அவளை கிளம்பி வர சொன்னேன். ஆனா அது இப்படி போய் முடியும்னு சத்தியமா எதிர்பார்க்கல.
எம்மா எப்பா, சின்ன பொண்ணு மேல எந்த தப்பும் கிடையாது. காதலிச்சதுன்னா எதுக்காக நீங்க அவளை கை நீட்டி அடிக்கிறீங்க? அவளை விட்டுடுங்க, அவளுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஏம்மா, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? அந்த பொண்ணும் உன் மவ மாதிரி தானே கிடக்கா. அவளை போய் இப்படி அடிக்கிற? என் மருமகளை ஏன் முன்னாடி அடிக்கிற? அதுவும் எங்க ஊருக்கு வந்து. இங்க பாரு, ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து போயிடு, அதான் உனக்கு நல்லது. யோ என்னையா என் பொண்டாட்டி ஏன் முன்னாடி மிரட்டுற? ஏதோ பிள்ளைங்க தப்பு செஞ்சிருச்சு, அதை மன்னிச்சு ஏத்துக்கிறது தான் பெரிய மனுஷங்க கோணம். அதை உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன ஆளாளுக்கு வந்து அடிக்க வரீங்க? இங்க பாரு, இது எங்க ஊரு. இங்க நீங்க அசலூர்காருக்கு பாத்துக்க. அசலூர்காரங்க இந்த ஊர்ல வந்து அவ்வளவு அசால்ட்டா தகராறு பண்ணிட்டு போக முடியாது. ஒழுங்கு மாதிரி தான் இங்க இருந்து போயிடு, அதுதான் உங்களுக்கு நல்லது. உன் பொண்ணுதான் உன் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்ன இங்கே நின்னுகிட்டு பேசிட்டு கிடக்கீங்க? கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க. என் வீட்டு ஆளுங்க மேலே கையை வச்சுக்கிட்டு நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சியலோ? ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து கிளம்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்ல நான் ஒரு குரல் கொடுத்தா போதும், என் ஊர் ஆளுங்க உங்களை தேடி வந்து அப்புறம் அடிச்சு அனுப்புவாங்க. பரவாயில்லையா?
என்ன மிரட்டியலா? நேத்து அப்படிதான் ஒரு பொண்ணு அருவாமனை எடுத்துக்கிட்டு வந்து என்னை அடிச்சு போடுவேன்னு சொல்லி மிரட்டுச்சு. இப்ப நீங்க அடியாள கூட்டு அடிப்பீங்கன்னு மிரட்டியலோ?
அடியை வாய் முருடி, நம்ம ஊர்ல அசிங்கப்பட்டது போதாதுன்னு அசூர்ல வந்து இப்ப அசிங்கப்பட வேண்டியதா கிடக்கு. இதுக்கெல்லாம் காரணம் உன் மவதேன். அவ ஒழுங்கா இருந்தா நம்ம ஏன் இப்படி எல்லாம் அசிங்கப்பட போறோம் சொல்லு? பாத்துக்குமா தெரிஞ்சா, நம்மள தெரிஞ்சா நல்லா பாத்துக்கே. உன்னால இன்னும் நாங்க எவ்வளவு தூரம் போய் அசிங்கப்பட போறோம்னு தெரியல. நாங்க இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியோ நீ எங்க கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டல. இதுக்கு மேலே நான் உன் கூட வந்து பேசுற மாதிரி இல்ல. நீயோட உன் அப்பா காரன் செத்துட்டான்னு நினைச்சுக்க.
அப்பா, ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இனி மட்டும் நான் உன் கூட பேசவே மாட்டேன், கவலையே படாதம்மா. உனக்கு இவன் தானே முக்கியமா போச்சு, இவன் கூட சந்தோஷமா வாழு, காலத்துக்கும் சந்தோஷமா வாழு. ஆனா ஒண்ணு, நாளைக்கு ஒரு கஷ்டம்னா எங்களை தேடி வரும் மட்டும் வராது, தயவு செஞ்சு. இன்னியோட உனக்கு அப்பா அம்மான்னு ஒரு சொந்தமே கிடையாது. சொல்லிக்கிற அளவுக்கு அவங்க யாரும் கிடையாது, எப்பயோ செத்து போயிட்டாங்க. அதுதான் உண்மை. இன்னியோட நான் உன்னை தலை முழுகிட்டே மறந்துட்டேன். எனக்கு இப்படி ஒரு மாவு இருந்ததையே நான் மறந்துடுறேன். இனி மட்டும் இப்படி ஒரு அப்பா இருந்தானே நீயும் மறந்துரு. என்னை தேடி எப்பயும் வராது, அவ்வளவுதான். பாட்டி போவோம். இதுக்கு மேல இங்க நின்னுக்கிட்டு இவங்க வாயெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும், நமக்கு என்ன தலையெழுத்தா? இப்படி ஒரு மவ இருந்ததையும் மறந்துடுவோம். இப்படி ஒரு மவன் நம்ம வீட்டுல வளர்ந்ததே கிடையாது. வா போவோம். வயசான காலத்துல நாமளே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருந்துகிட்டு செத்து போவோம். இல்லையா? நமக்கு மகனை சொல்லிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. கிளம்பு இங்க இருந்து.
பெத்தவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு நீங்க எவ்வளவு காலத்துக்கு சந்தோஷமா வாழ முடியும்னு நானும் கண்ணால பாக்குறேன். நாசமா போக, எப்படியோ வாய்க்க நாசமா போகட்டும்.
என்ன பொம்பளை இவ, மண்ணை வாரி தூக்கி போட்டுட்டு மகளை நாசமா போகணும்னு சொல்லுது. சை, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே கிடையாது.
என்னங்க அவங்க மவளை அவங்க எப்படி வேணா மண்ணை வாரி போட்டு சாப்பிட்டு விட்டுட்டு போறாங்க. இதுல உங்களுக்கு என்ன வந்துருச்சு? நீங்க ஆம்பளை பிள்ளை பெத்துக்கிட்டீங்க, அதனால அவன் என்ன தப்பு பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. ஆனா அவங்க பொம்பளை பிள்ளை பெற்றிருக்காங்க, ஊர்ல 1க்கு 2 9 விஷயமா பேசுவாங்க. அதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நாண்டுகிட்டு சாவுற அளவுக்கு, நாக்க புடுங்கி கேட்கற அளவுக்கு ஊர்ல இருக்கவங்களும் கேள்வி கேட்பாங்க. பொம்பளை பிள்ளை பெத்துட்டா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வருத்தத்துல அவங்க சாப்பிட்டு விட்டுட்டு போறாங்க. நீங்க எதுக்காக அவங்க கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? வாங்க கிளம்பி வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம். நம்ம வீட்டுல இருக்கிறதா விளங்காதது, உருப்படாதது. அதால தான் நம்ம இப்படி வீதியில கிடக்கும். வாங்க முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்து ஒழுங்கா இருந்தா நாம ஏன் இப்படி வீதியில வந்து நிக்க போறோம்? இதெல்லாம் நமக்கு வேணும் தான். எது சிந்தாசே வாடா, வீடு வந்து சேரு, மறுபடியும் இங்கே நின்றுட்டு கிடக்காத.
போமா வரேன்.
ஆமா அப்படியே நான் போயிட்டே நீ பின்னாடியே வந்துட்டாலும் உன் பொண்டாட்டி பேச்சு தானே கேட்க போற. கேளு கேளு, நல்லா கேட்டுட்டு அப்புறமாட்டிக்கு சாவு கஷ்டமா வா.
இவங்க வேற. சிஸ்டர், சரோஜாவோட அம்மா உங்களை அடிச்சு விட்டாங்க. இதை நாங்களே எதிர்பார்க்கல. நாங்க பண்ண தப்புக்கு நீங்க அடி வாங்க வேண்டியதா போயிடுச்சு. தயவு செஞ்சு அவங்களுக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஆமா சின்ன பொண்ணு, பாவம் நீ என்ன பண்ணுவ சொல்லு? இப்படி என்னால நீ அடி வாங்கிட்டு நிக்கிறியே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு விதத்துல அவங்க சொன்னதும் நியாயம். நான் உன்னைய போனை போட்டு இங்கே வர வச்சிருக்க கூடாது. உன்னைய வர வச்சதுனால தானே இவ்வளோ பெரிய வம்பு. நீ வராம உங்க ஊர்லயே இருந்திருந்தா இந்த வம்புலாம் வந்திருக்குமா? உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துருக்கலாம், என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துருக்கலாம். அதை விட்டுவிட்டு உன்னை இங்கே வர வச்சுட்டு இப்போ பாரு உன் வாழ்க்கை வேற மாதிரி போயிடுச்சு. அதனாலத்தையும் அந்த கோவத்துல என்னைய போட்டு இப்படி அடிச்சு விட்டாங்க. அதுக்கு என்ன செய்ய முடியும்? விடு. நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு பத்திரமா இருங்க. இந்த நேரம் பார்த்து பச்சைக்கிளி வேற எங்க போனான்னு தெரியல. அடுத்ததா என்ன பிரச்சனை வரும், யாரு எப்போ வருவாங்க, எங்கிருந்து வருவாங்க, எதுவுமே தெரியாது. அதனால நீங்க உள்ள போய் பத்திரமா கதவை அடைச்சுக்கிட்டு இருங்க. இப்படி என்னைய அடிச்சு விட்டாங்களேன்னு நினைச்சு கஷ்டப்படுத்தாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை. நீங்க உள்ள போய் பத்திரமா இருங்க, போங்க. என்னங்க
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அதான் உன் தப்ப நீயே உணர்ந்துட்டியே. இதுக்கு மேல நான் உங்ககிட்ட என்ன சொல்றது? சரி விடு, வா வீட்டுக்கு போவோம்.
அந்த பொம்பளை என்னைய அடிச்ச உடனே நீங்க பேசாம அமைதியா இருக்காம எனக்காக ஒரு 4 கேள்வியாவது நறுக்குன்னு கேட்டீங்களே, அதுவே சந்தோஷம். எங்க உங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு அப்படியே அமைதியா இருந்தீங்களோன்னு நினைச்சேன். நல்ல வேளை அடிக்கிறதுக்கு அளவுக்கு வந்தீங்களே, அதுவே போதும். இதுல இருந்தே தெரியுது உங்களுக்கு என் மேல கொஞ்சம் பாசம் இருக்குன்னு.
பைத்தியம் மாதிரி பேசாத சின்ன பொண்ணு. உன் மேல எனக்கு நிறையவே பாசம் இருக்கு. உன்னை யாராச்சும் அடிச்சா நான் பார்த்துக்கிட்டு சும்மாவா இருப்பேன்? 4 அடி அடிச்சிருப்பேன் அந்த அம்மாவை. என்னத்தா இருந்தாலும் அவங்களும் என் அம்மா வயசுல தானே கிடக்காங்க. அதனாலதான் கொஞ்சம் அமைதியாயிட்டேன். மற்றபடி எங்க அம்மா சொன்னாங்கன்றதுக்காண்டில நான் ஒன்றும் அமைதியாகல. வா வீட்டுக்கு போவோம்.
இன்னும் எத்தனை பேர்கிட்ட எத்தனை அடி வாங்க போறேன்னு தெரியல. இவளையும் இவ புருஷனையும் சேர்த்து வச்சதுக்கு நான் போற வரவங்க கிட்ட எல்லாம் செருப்படி வாங்க வேண்டியதை கிடக்கு. என்ன பண்றது? எல்லாம் என் தலை எழுத்து, வாங்கிதான் ஆகணும், வேற வழி.